அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மீன் வறுக்க போகிறோம். ஆனால் மீன் வந்து இந்த டின்னில் இருக்குது, ஓகேங்களா? எதிர்பார்த்துருக்க மாட்டீங்களா? இது இலங்கையிலேருந்து வர வைக்கப்பட்ட மீன், நாங்கள் வாங்கிட்டு வரல. குளோரி அவங்க சித்தப்பா வாங்கிட்டு வந்தார். இந்த மீன் இந்த பாட்டில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, முக்கியமான ஸ்பெஷல். நான் உங்களுக்கு காட்ட. உண்மையை சொல்ல போனால் இது எங்களுக்கே வாங்கிட்டு வரல, இது குளோரியோட அம்மாக்காக வாங்கிட்டு வந்தது, ஆண்டிக்காக. ஆண்டி இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, தயவு செய்து எடுத்துகிட்டு போய் எங்களை எதனா பண்ணி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, இதில் என்ன போட்டிருக்கு பாருங்க, பெஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கு ஒன்று. இது கீழே என்னமோ போட்டிருக்கு, அது எனக்கு தெரியல. இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு வந்தேன். இங்கே பாருங்க, சூப்பரான வேர்ட்ஸ் பாருங்க. இங்கே பாருங்க, MRP தெரிய வேண்டும் என்றால் மூடியை பார்க்கவும், மேனுஃபேக்சரிங் டேட் தெரிய வேண்டும் என்றால் மூடியை பார்க்கவும், எக்ஸ்பைரி டேட் தெரிய வேண்டும் என்றால் மூடியில் பாருங்கள். புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது? இதில் அவங்க டேட்டே போட்டிருக்கலாம். இதை போய் அந்த இடத்துல ஃபில் பண்ணுன்னு சொல்லிட்டு மூடியில் பார்க்கவும், மூடியில் பாருங்கள், மூடியில் பாருங்கள்னு போட்டு வச்சுருக்காங்க. அதான் நம்ம மூடியை பார்த்தே ஆகணும் பொழுது. இதை பார்த்துருவோம் மூடியை. இந்த பார்த்தீங்களா, மேனுஃபேக்சரிங் டேட் வந்து 2023ங்க. 2026 வரைக்கும் நல்லா இருக்குமா இந்த மீன். 690 ரூபா இலங்கை பணத்துக்கு. நம்மளுக்கு அப்படியே பாதி பாதி வச்சுங்களேன் அப்படின்னா கூட இது அதிகம் தான், 300 சில்லற நம்ம கணக்குப்படி பார்த்தான்னு சொல்கிறேன். ஆனால் என்னமோ என்ன சொல்கிறது, இதில் எத்தனை பீஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. பாருங்க, நான் ஃபுல்லாகவே இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்காக விளம்பரம் போட்டேன். பட்டாளத்தில் மீன் அவ்வளோ கம்மியாக இருக்குன்னு போட்டேன். ஆனால் என் கையில் அடுத்தது வந்து மீன் விலை பார்த்தீங்களா 690 ரூபா. ஆனால் அது எத்தனை பீஸ் இருக்குன்னு தெரியல, பார்த்துட்டு வரேன் இருங்க. ஓப்பன் பண்ணிட வேண்டியது தான். இதுதான் கேன், இந்த டின் கேன். இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதெல்லாம் இறக்கமே படக்கூடாது. ஐயோ, இதில் ஒரு ஸ்மெல்லு வருது, என்னால் அது தாங்க முடியல. என்ன என்ன கரும்பண்டா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆடாவுங்க கழுவிட்டேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 690 ரூபா, அதாவது 700 ரூபா. நம்ம ஊரில் இந்த மீனை ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா கூட 100 ரூபாய்க்குள்ளே வாங்கிடலாம்.
சொல்றவா? ஆண்டி அவ வரா ஆண்டி, கன்ஃபார்மா சொல்லிடுறேன்.
வறுத்துட்டேன், இப்படி தான் இருக்குது. இந்த பீஸ்லாம் ஓகே, சாப்பிடவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன லைட்டாக கருவாடு மாதிரி இருக்குது. அதான் ஓரளவுக்கு தெரிஞ்சு பாப்பா மழையை பார்க்குறான். அவருக்கு ஒரே சந்தோஷம் மழையை பார்த்து. இதுதான் மழையா அப்படின்னு பாரு பார்த்துட்டு இருக்கு. மழை வந்துருச்சு.
கேபிமா கேபிமா தண்ணி பாரு, என்ன எப்படி எட்டி பாக்குது பாருங்க.
கை விடு, கை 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 கேட்டேன். அதுக்கு வேணாமா, எனக்கு மழையை வேணாம் ஒன்றும் வேணாம், போக பாடி சொல்லுது.
கை தட்டு.
ஆன்டி ரைன் மிஸ்டர், இதுதான் ரைன். இது வந்து வானத்துலேருந்து வருது, ஓகேவா? இதில் வந்து தண்ணி வரும்.
அங்க
அங்கே வேலை செய்கிறாங்களா, அங்கேயே பார்த்து ஐயோ கடவுளை, நீ தளம் போடுறாங்க, இது போடுறாங்களா?
இதே பார்த்துட்டு இருக்காங்க அவன் அங்க.
இங்கே மேலே மழை வந்துருச்சு.
அச்சோ
பரவாயில்ல, ஸ்ட்ராங் ஆகிடும் பீம். பீம் ஸ்ட்ராங் ஆகும்.
தளம் போடுறாங்களாங்க,
தளம் போடலாமா? பீம் போடுறாங்க.
பீம் போடுறாங்க. சரி சரி.
ஒன்றா ஒன்றா ஆனால் மழை இவ்வளோ வேகமாக வரும்.
கேபிக்கு காலையில் அவங்க டேடி நோவா பேலைய மழை பெஞ்சது கதை சொல்லி வீடியோ போட்டிருந்தாரு. நீங்கள் மழை வருதுன்னு இப்போ வீடியோ போட்டிருக்கீங்க. ஒரே கன்ஃபியூஷன்.
செல்லம், மழை வருதுமா, மழை வருதுமா,
இதுதான் நோவா காலத்தில் வந்த மழை.
சிரிக்குது.
கேபிமா கேபிமா செல்லப்பட்டு, இதுதான் நோவா காலத்தில் வந்த மழை. அப்பா சொல்லி கொடுத்தாருல. ஹாய், எப்படி பார்க்குது பாருங்க. அங்கே அந்த தண்ணி கொட்டத்தில் அதை அப்படியே பார்க்குறான். கேபிமா பாய் பாய் இருங்கங்க, பாய் சொல்ல வைங்க. பாய் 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 சொல்லுமா, பாய் சொல்லு செல்லம், பாய் சொல்லு தங்கம்.
இது ஹாய் சொல்லு செல்லம், ஹாய் பாய் சொல்லு, எல்லாம் பாய் பாய் சொல்லுமா, பாய் பாய் சொல்லு.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?